என்ன செய்றீங்க அப்பத்தா?
அவல் புட்டு செய்கிறேன்டா. ஸ்கூல் விட்டு வந்திருக்கீங்கள, தேங்காய் போட்டு நல்லா தேங்காய் திருவி போட்டு அவல் புட்டு செய்யலாம் வாங்க.
சக்கரை தூக்கலா இருக்கணும்.
பாருங்க பாருங்க, சர்க்கரை தூக்கலாக இருக்கணுமா. அவளை லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்து நீங்கள் மாவு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வரும், நல்லா வறுபடுறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம என்ன வாங்கினாலும் அவல் நமுத்து தான் இருக்கும். அதனால் லைட்டாக நிறையா வறுத்துக்காதீங்க, கொஞ்சம் அப்படி சூடு ஏற்றிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் பொடி பண்ணக்குள்ளே சீக்கிரம் பொடியாயிடும், நல்லாவும் இருக்கும் அது. இல்லைன்னா நமுத்த மாதிரி அது ஒன்று மையம் ஒன்று மையாத போயிடும். சூப்பராக அவல் புட்டு செய்யல வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியானது, நல்ல சத்து, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்ல ஹெல்த்தியானது. இந்த அவுலில் வந்து எதுவுமே கிடையாது. சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த அவுல் சாப்பிட்லாம். சர்க்கரை வேணாங்கிறவங்க நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். சூடாயிடுச்சு. இப்போது நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி அப்படியே போட்டு தூள் பண்ணுங்க, ஆற வேண்டியதில்லை. நாம் அதுக்கு பாருங்கள், ஒரு 1.5 சொம்பு தண்ணி ஊற்றி குக்கர், இட்லி குக்கர் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நான் மாவு பண்ணிட்டு வந்துடலாம். இந்த அவல் புட்டு செய்யறதுக்கு அவளை லேசாக நல்லா கொஞ்சம் சூடு கை பொறுக்க வறுத்துக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ரவை மாதிரி நொய் பண்ணிக்கணும். நல்லா ரவை மாதிரி நொய் பண்ணிக்கோங்க. அந்த ரவை நொய் பண்ணக்குள்ளே அதுலேயே ஒரு உங்களுக்கு எத்தனை ஒரு 3 ஏலக்காய் போடுங்க. நான் 4 ஏலக்காய் போட போகிறேன், நல்லா வாசனையாக. இதுலேயே தூள் பண்ணிக்க போகிறேன். பண்ணிவிட்டு நம்ம ரவை மாதிரி இதை எல்லாம் தூள் பண்ணிட்டு வந்துட்டு ஈர துணியில் நம்ம வாழை இலை இருந்தால் இந்த ஈர துணி இந்த தட்டில் போட்டு இது மேலே வாழை இலை போட்டு வச்சு இப்படி அதை மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். வேக வச்சுட்டு நல்லா தேங்காய் ஒரு மூடி நல்லா திருவி நல்லா இறக்கி வச்சு அதில் சூட்லேயே சர்க்கரை எடுத்து கொட்டி ஒரு பாத்திரத்தில் சூட்லேயே சர்க்கரை கொட்டி நல்லா கலந்து தேங்காய் துருவல் போட்டு நல்லா கலந்து அவ்வளோதான், புட்டு ரெடி ஆயிடுச்சு. அவல் புட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ரவை மாதிரி நோய் பண்ணிக்கலாம் மிக்சியில் கொண்டு போய். ஏன்னா நீங்கள் ஒரு சூடு பண்ணி வறுத்தீங்கன்னா நல்லா ரவை மாதிரி உடஞ்சிரும். ஏன்னா எப்படியும் வாங்கிட்டு வந்தால் நமுத்து இருக்கும். அதனால தான் கொஞ்சம் கை பொறுக்க சூடு பண்ணிக்க சொல்கிறேன். நிறைய சூடு பண்ணிடாதீங்க. டேஸ்ட்டாக எல்லாருக்குமே விருப்பம் பாருங்கள். நல்லா ரவை கொஞ்சம் எப்பயுமே இனிப்பு செஞ்சால் உப்பு போட்டால் தான் அந்த இனிப்பு தூக்கி கொடுக்கும். சும்மா ஒரே ஒரு சிட்டிகை போட்டு நல்லா கலந்துக்கலாம். தண்ணி காஞ்சிருச்சு. எல்லாம் ஸ்கூல் விட்டு வராதுக்கு முன்னே செஞ்சு வச்சிருவேன். இன்னைக்கு வந்துட்டாங்க. அப்படியே ஒட்டுக்கா தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு பண்ணுங்க. சரியாக இழுக்காது. அதனால நான் சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும் புட்டுக்கு.
நம்ம ரவை மாதிரி உடச்சிருக்கனால கொஞ்சம் நல்லா பனைஞ்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும். அது குட்டீஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா தேங்காய் திருவி நல்லா அப்படியே பூ பூவாக திருவிடணும். அருவாமனையில் தேங்காய் திருவுறதுல திருவணும், மிக்சியில் போட்டு அடிக்காதீங்க. பாருங்க, ஊற்ற ஊற்ற உதிரியாக தான் இருக்குது. ஒரு டம்ளர் கரெக்டாக வருது. அதுக்குன்னு ஒரு டம்ளர் அப்படியே ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பண்ண, அப்படி லைட்டாக தெளித்து தெளித்து தான் பண்ணிடணும். ஒரு டம்ளர் சொன்னாங்களே, நம்ம ஒரு டம்ளர்லேயே ஊற்றிடலான்னு ஊற்றிடாதீங்க. கரெக்டாக ஒரு டம்ளர் தண்ணி. சூப்பர். இந்த குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர். ஒன்று ரெண்டு கட்டி இருந்தால் நல்லா கையில் உடச்சி விட்டுறணும், கட்டியே இருக்கக்கூடாது. சக்தி நல்லா இந்த அவலால் எந்த கெடுதலும் கிடையாது, நல்ல சத்தானது. பாருங்க, நம்ம இப்படி பிடிச்சா பிடிக்கணும். பாருங்க, அப்படியே இதுதான் கரெக்டாக தண்ணி பதம். அங்கே பாருங்க, பாருங்க, உதிரவே இல்லை பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான பதம். இப்போது திரும்ப கொஞ்சம் வாழை இலை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த புட்டுக்காகவே ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க, அந்த வாழை இலையில வச்சு கொடுத்தாங்க. அந்த வாழை இலையை பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். வாழை இலையில செஞ்சால் சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த பொக்குசத்தை பத்திரமா ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இந்த பொக்குசத்தை நிறைய வாழை மரம் வச்சுருந்தோம். கோழிங்கெல்லாம் அப்படியே வேறையே பேத்து எடுத்துருச்சு. அவ்வளோதான், குட்டியாக தான் இருக்குது. சரி, முடிஞ்ச அளவுக்கு இந்த தட்டு பத்தாது போல இருக்கு. மீதி ஆயிடுச்சு. இது அழகாக இப்போது துணி போட்டு கவர் பண்ணணும், அதுதான் விஷயம். இப்படி வாழை இலை அடியில் வச்சு போட்டேன். இப்படி அந்த இதே தெரியாத அளவுக்கு நல்லா கோபுரமாக வச்சுட்டேன். அந்த புளி கிடைக்கணுமே நமக்கு பிடிக்கிறதுக்கு. வச்சுட்டு கவர் பண்ணிக்கலாம். தண்ணி பத்தாது, தண்ணி சுண்டிடுச்சு. தண்ணி 2 சொம்பு தண்ணி வைங்க. இது சீக்கிரமாக வெந்துடும். வச்சிருங்க வச்சிருங்க, வெற்றிகரமா. வச்சாச்சு வச்சாச்சு. ஆனால் அது தெரியாத கவர் பண்ணிடலாம். எல்லாம் கவர் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வேகட்டும், மூடி போட்டுடலாம்.
குட்டி குக்கர் அழகாக சில்வரில் இருந்து இந்த புட்டெல்லாம் நல்லா செய்யலாம். அது இந்த கடா விருந்தும்போது ஊருக்கு எடுத்துகிட்டு போனோம், வில்லேஜுக்குன்னு எடுத்துகிட்டு போனால் எங்கள் பையன் திரும்ப எடுத்துகிட்டு வர வேணாங்கிறான். அதெல்லாம் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம் வில்லேஜ் வீட்லேயே. இங்கே விட வில்லேஜ் வீட்டில் தான் சாமானம் எக்கச்சக்கமான பாத்திரங்க. வேகட்டும். அந்த வேகத்துக்குள்ள நம்ம போய் தோட்டத்தில் தேங்காய் இருக்குது, தேங்காய் உரிச்சி உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்து அழகாக திருவிக்கலாம். ஒரு தேங்காய் மூடி திருவி போட்டு சூப்பராக சாப்பிட்லாம். ஒரே செகண்டில் ஓடி போய் தேங்காய் உரிச்சி உடச்சி எடுத்துகிட்டு வந்து திருவியும் திருவிட்டேன். அதுதான் இங்கே டவுனில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி செய்ய முடியுமா? ஏதோ ஒருத்தர் தான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு தேங்காய் உடச்சி திருவ தெரியுதா பாருங்க. எங்கள் மருமகளுக்கே தேங்காய் திருவ தெரியுது. அருவாமனையில் இன்னைக்கு வரைக்கும் 10 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அருவாமனையே தொடலை. அவ காய் வெட்டுறது தான். நான் இல்லைன்னா உடச்சி மிக்சியில் போட்டு இந்த மாதிரி வேணும்னா தேங்காய் பூ எடுத்துக்கிறது. வேகட்டும், இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. 5 இது டைட்டாக பிடிச்சிக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை தான் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலங்களா. ஆ சுடு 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 சுடு. ஆமாம் அப்பா பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? எதுவுமே ஒட்டலை. நம்ம அந்த அளவுக்கு பல பல பலன்னு பண்ணோம். இவரை தூக்கி இதுக்குள்ளே போட்டுடலாம். ஸோ இந்த வாழை இலை நினச்சா எனக்கு சிரிப்பாக இருக்குது. இந்த புட்டு செய்யறதுக்காக இந்த இலையை 3 நாளாக ஃப்ரிட்ஜில் பத்திரம் பண்ணி வச்சுருந்தேங்க. வில்லேஜிலலாம் பார்த்தா சிரிப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டில எல்லாம் பார்ப்பாங்க, எல்லாரும் பார்த்தா சிரிப்பாங்க. பாருங்க, இந்த இலையை 3 நாளாக ஃப்ரிட்ஜில் சுற்றி பிள்ளைங்களை யாரும் எடுக்காதீங்க, கிழிஞ்சிரும் கிழிஞ்சிரும். ஐயோ சிரிப்பு. பொக்கிஷமாக வச்சுருந்தேன். இந்த வாழை இலை செஞ்சால் பாருங்க, இந்த டம்ளரில் அரை டம்ளர் சர்க்கரை போட்டுக்கிட்டேன், அடியில் போட்டிருக்கேன். நல்லா சூட்லேயே கலந்துருக்கேன். அரை டம்ளர் சர்க்கரை போட்டுட்டேன். ஏன்னா இந்த பசங்க நாட்டு சர்க்கரை போட்டால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. எல்லாம் கொட்டிக்கிட்டோம். அரை டம்ளர். இன்னும் இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் அரை டம்ளர் போட்டிருக்கேன். 400 அவல், ஒரு டம்ளர் தண்ணி தெளிச்சிக்கிறதுக்கு பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர், இதில் வந்து அரை டம்ளர் சர்க்கரை, ஒரு மூடி தேங்காய், சின்ன தேங்காய் உடச்சிட்டு வந்தால் ஒரு மூடி தேங்காய். இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் பூ பாருங்கள் சூப்பராக. நம்ம வேண்டாம், நான் எப்பயுமே அதெல்லாம் போட மாட்டேன். ஏலக்காய் கட்டாயம் போடுவேன். அழகா செம செம செம. ரொம்ப ஈஸியானது, ரொம்ப சத்தானது, எல்லாருமே சாப்பிட்லாம். யாருக்கும் எந்த ஃபால்ட்டும் கிடையாது. சுகர் இருக்கிறவங்க நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடுங்க, கொஞ்சமாக கொஞ்சம் கம்மியாக போட்டு சாப்பிடுங்க.
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்களா? வாங்க, கொஞ்சம் நல்லா டேஸ்ட் பண்ணி பாருங்க. உண்மையாலுமே கேழ்வரகு, அரிசி மாவு, கம்பு மாவு விட இந்த அவல் புட்டு என்ன டேஸ்ட், வாயில் வைக்கக்குள்ள அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. செம்ம செம்ம செம்மையா ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்லாங்களா? எப்படி? வீடியோக்குன்னு இல்லை, இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியுது என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு. ரொம்ப ஈஸியானது, கஷ்டமே இல்லை. டேஸ்ட்டும் எல்லா மாவு புட்டை விட இது சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக.